அஸ்திவாரம் என்று வந்துவிட்ட பிறகு பொருளாதார அடிப்படையில் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படக்கூடாது என்பது எங்கள் அமைப்பின் சார்பாக இந்திய அரசிற்கு நாங்கள், தமிழக அரசிற்கு நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கையாகும். அனைத்து மக்களையும் சமமாக பாவித்து அனைத்து மக்களும் பொருளாதாரத்தில் உயர வேண்டும். சாதியில் உயர்வது முக்கியமல்ல, பொருளாதாரத்தில் உயர்ந்த வேண்டும். அப்போது அவர்கள் யாரையும் யாருடைய எதிர் உதவியை எதிர்பார்க்காமல் வாழ முடியும் என்பதால் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை கைவிட்டு பொருளாதார அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்கிறோம். அதே போல இந்தியாவில் நடக்கின்ற தேர்தலில் பயன்படுத்துகின்ற வாக்கு இயந்திரங்களை உற்பத்தி செய்கிறது அமெரிக்கா. ஆனால் அமெரிக்காவிலே இன்றைக்கு வாக்கு இயந்திரம் மூலம் தேர்தல் நடைபெறுகிறது என்று சொன்னால் இல்லை. அது லாபமோ நஷ்டமோ, தவறு நடக்குதோ தவறு நடக்கலையோ, ஒரு விமர்சனம் என்று வந்துவிட்ட பிறகு நமக்கு வழங்குகின்ற நாடே அதை கடை நடைமுறைப்படுத்தவில்லை என்ற போது நாம ஏன் அதை நடைமுறைப்படுத்தணும்? பழைய காலத்தை போல வாக்குச்சீட்டு தேர்தல் முறையை நடைபெற்றுக. ஒரு ரெண்டு மணி நேரம் அதிகமாகட்டும், காத்திருந்து ஓட்டு போடுவோம். நாடு எங்களுடைய, மக்களுக்கான ஆட்சி நடக்கும்போது மக்களுக்கான ஆட்சி உரிமையை கொண்டு வருவதற்காக நாங்கள் காத்திருந்து ஓட்டு போட தயாராக இருக்கிறோம். ஆகவே இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திற்கும் எங்களுடைய வேண்டுகோள், வாக்குச்சீட்டு முறையிலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது. அதே போல அரசு பணிகளிலே ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் நியமனம் செய்கிறோம். நாங்களாம் வேலைக்கு வரும்போது ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முந்தைய வேலை வாய்ப்பு அலுவலகம் எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக தான் தேர்வு செய்வாங்க. இன்டர்வியூ அங்கே தான் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் நடக்கும். எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக தான் எல்லாருமே வேலை கேட்டாங்க. எடுத்த எல்லோரும் பர்மனன்ட் தான், டெம்பரவரி, தினக்கூலி, அவுட் சோர்சிங்லாம் கிடையாது. தனியாருக்கு இங்கே வேலையே கிடையாது. அப்ப அரசு பணிக்கு ஆட்களை தேர்வு செய்யும் போது தமிழ்நாட்டிலே ஜனநாயக அடிப்படையிலே ஆட்சி நடப்பதற்கு வாக்களிக்கின்ற மக்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தனியார் கம்பெனியை வெளிநாட்டிலிருந்து உள்ள கொண்டு வந்து வச்சுட்டு அவனுக்கு ஆள் சேர்க்கும் முகாம் யாரு? தனியார் கம்பெனிக்கு ஆள் சேர்ப்பதற்கு தனியார்கிட்ட சம்பளம் வாங்காத மாவட்ட ஆட்சியர், நம்முடைய வரி பண்ற சம்பளம் வாங்குற கலெக்டர் அறிவிப்பு கொடுக்கிறார் என்று ஏகேடி பள்ளிக்கூடத்திலே தனியார் வேலை வாய்ப்பு முகாம். அதை சொல்ற உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான்? நீ சொல்லாம அதை சட்டப்படி தப்பு இல்லையா? அரசாங்கம் போச்சு, ஏதோ கமிஷனர் வாங்கிச்சு, வெளியே இருந்து கம்பெனிகளை கொண்டாந்து உள்ள விட்டுச்சு. எவனாவது எக்காடு கட்டு போனாங்கன்னா எங்களுக்கு பொட்டி ரொம்ப போச்சு போதுன்ட்டு போயிட்டாங்க. சென்னை பூந்தமல்லியில தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வெளிநாட்டு கம்பெனி எல்லாமே மொபைல் உற்பத்தி என்னென்னவோ உற்பத்தி பண்றான். அங்க போய் பாருங்க, அஞ்சு வருஷமா இன்கிரிமெண்ட் கிடையாது, ஐயாயிரம் தான் சம்பளம் என்ஜினியருக்கு.
அப்ப இது தேவையா? இது உன்னை நம்பி ஓட்டு போடுகின்ற உரிமைகளை கொண்டிருக்கின்ற மக்களை காப்பதற்கு பதிலாக தனியார் வேலை வாய்ப்பு முகாம் என்று அவர்கள் மூலம் ஆட்களை சேர்ப்பது. இப்ப ஒரு மாசம் முந்தி நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்ன நடந்துச்சு? தூய்மை பணியாளர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள் சொல்லி அங்க ஒரு கலாட்டாவே நடந்துச்சு. எத்தனை பேருக்கு அது தெரியும்? ஏன் நடந்துச்சு? அவங்க பூரா தனியார் ஏஜென்ட் மூலமாக உள்ள வந்தவங்க. அப்ப யார் முதலாளி? சம்பளம் கொடுக்கிற அரசாங்கம் முதலாளி கிடையாது. அரசாங்கம் அவருடைய குறைகளை கேட்பதற்கு அதிகாரம் கிடையாது. அந்த தனியார் கம்பெனிக்கு தான் அதிகாரம். இது நியாயமா? இது இது தர்மமா? ஆகவே அரசு பணிகளிலே இனி வருங்காலங்களில் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர்களை தேர்வு செய்யும் போது வேலை வாய்ப்பு அலுவலகம் மூலமாக, மாவட்ட ஆட்சியர் மூலமாக தேர்வு செய்ய வேண்டும். தற்காலிக தினக்கூலி அவுட் சோர்சிங் பணிகளிலே நியமனம் செய்யக்கூடாது. அந்த திட்டத்தை கைவிட்டு நிரந்தர பணிகளிலே அவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பாக நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஆணவ படுகொலை, எல்லோரும் மனிதர்கள், ஒன்றே குலம் ஒருவனே ஜாதி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரே ஜாதி, மனித ஜாதி. ஆனா இப்ப என்ன நடக்குது? நான் யாருன்னே தெரியாது, என் பையனை இன்னொரு பொண்ணு லவ் பண்ணும், அவங்க யாருன்னு தெரியாது. காதல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிந்தது. ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி காதல் என்பது மனித அடிப்படையில் நடத்தப்பட்டது. இன்றைய காதல் என்பது காமத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. எல்லா இடத்திலும் பார்க்கிறோம், அரசியல் கூட்டங்கள்ல பார்க்கிறோம். அவன் கட்சி பிள்ளையவே அவன் கையை பிடிச்சி பிடிச்சி தடவிட்டு இருப்பான் கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது. அப்ப காமம் மட்டும்தான் இன்றைக்கு காதலாக மாறிவிட்டது என்று சொல்லும்போது பிள்ளைகளை நாம் போற்றி வளர்க்க வேண்டும், காப்பாற்றி வளர்க்க வேண்டும். இல்லையே என்று சொன்னால் சாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் நடந்து உயிர் போகும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நாம் என்ன சொல்றோம்? அரசாங்கத்திற்கு ஒரு கடமை இருக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு, ஆணும் பெண்ணும் விரும்பி ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்துவதற்கு இந்திய ஜனநாயகத்திலே சட்டத்திலே உரிமை இருக்கும் போது அவர்களை கொலை செய்வது என்பது அப்பட்டமான கிரிமினல் வழக்கு. அவர்களுக்கு மன்னிப்பே கொடுக்காமல் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், அதுக்கு சட்டம் இயற்ற வேண்டும். அதே போல கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணங்களை செய்து கொண்டவர்களுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு வழங்க சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் எங்கள் அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடையில, அங்கன்வாடி மையங்கள்ல, சத்துணவு மையங்கள்ல, பள்ளிக்கூடங்கள்ல காலை சோறு வேற போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வழங்கப்படுகின்ற உணவுப் பொருள் கூட்டுறவுத்துறை மூலமாக வழங்கப்படுகிற உணவுப் பொருள் தரமையான தரமானவையாக இருக்கிறதா என்பதை எந்த அதிகாரியும் செக் பண்றதே கிடையாது. இவன் எங்க பர்ச்சேசிங் பண்ணாலும் மூட்டை எடை தான், எடை கணக்கில் பர்ச்சேசிங் பண்ணி வச்சுக்கிட்டு அது ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு மக்களுக்கு வழங்கும் போது அது பூச்சி பிடிச்சி போய் வண்டு பிடிச்சி போய் சாப்பிடுவதற்கே லாயக்கு இல்லாமல் இருக்கிறது. அதை கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் சமைச்சு மாணவர்கள் கொடுத்து உடனே வாந்தி பேதி இதெல்லாம் தேவையா? இது இது ஒரு திறமையான அரசுக்கு சரியான செயல்பாடாக இருக்காது என்பதை நாங்கள் இங்கே சொல்லிக்கொண்டு தரமான உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும். இல்லையே தரமற்ற உணவுப் பொருட்களை வழங்குகின்ற அங்கன்வாடி மையங்களை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்று சொல்லி தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நம்ம கள்ளக்குறிச்சியில் நாம் பார்க்கிறோம், தமிழ்நாட்டில் எங்க போனாலும் நகரங்களில் பார்க்கலாம். கேவிஆர் சொர்ண மகால், கேவிஎம் தங்க மாளிகை, லலிதா ஜுவல்லரி, அந்த துணி கடை இந்த துணி கடை பார்த்தா வெளியே வரும்போது அதில் வேலை செய்யற பிள்ளைங்க பசங்கள்லாம் பார்த்தா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அவன் போட்டோ ஐடி கார்டை மாட்டிக்கிட்டு வரான். ஏன்னா அது அவனுக்கு பாதுகாப்பு. ஆனால் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலே சம்பளம் வாங்குகின்ற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சட்டம் இருந்தும் ரெண்டாயிரத்தி நாலுல சட்டம் கொண்டு வரப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு வரையிலும் அதை நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தினர் நடைமுறைப்படுத்துவதே இல்லை. ஐடி கார்டு போட்டால் இவனை ஃப்ராடு தெரிஞ்சு.